அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி கும்ப லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், வீட்டில் எந்த திசையில் தலை வைத்து படுத்து தூங்கினால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. காலபுருஷ தத்துவப்படி ராசி மண்டலத்தில் பதினோராவது வீடு. பஞ்சபூத தத்துவப்படி காற்று ராசி, கும்ப ராசி கும்ப லக்னம். கும்ப ராசி கும்ப லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினரும் முதல்ல வந்து புத்திசாலிகள், அறிவாளிகள், நல்ல திறமசாலிகள் என்று சொல்லலாம். இவர்களுடைய பேச்சு தன்மையில்லாத பேச்சு, கொஞ்சம் வெட்டு வெடுக்குன்னு கோபத்துடன் பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். முரட்டு பிடிவாதம், பற்றற்ற நிலையில் வீட்டில் ஒதுங்கி இருப்பது, யாருக்கும் தெரியாமல், தெனாவெட்டா அசால்ட்டாக இருப்பது. சிவன் பற்று கொண்டவர்கள், சிவசிவான்னு நிறைய கோயில் குளம் செல்லக்கூடியவர்கள். சன்னியாசி துறவிகளை பெரும்பாலும் கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவர்களை காணலாம். இரண்டு திருமணம், தாமத திருமணம், திருமண வாழ்க்கையை வெறுத்து குடும்ப நபர்களை சங்கடப்படுத்துவது கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள். ஆன்மீகம், ஜோதிடம், கடவுள் பற்று உள்ளவர்கள். கோபுர கலசம் போல் எல்லோரையும் விட படிப்பிலும் சரி அறிவிலும் சரி உயர்ந்து இருப்பவர்கள் கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள். பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் இவர்களுக்கு உண்டு. அரசு அரசியல் தொடர்பு உண்டு. கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பெரும்பாலும் கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களிடம்தான் மற்றவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் வந்து கலகல கலகலன்னு சிரிப்பீங்க, அப்புறம் குர்ருன்னு மற்றவர்களை கோவப்படுத்துவீங்க.
குடும்ப நபர்களோ வெளியிட நபர்களோ கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவரிடம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எப்போ எந்த நேரத்தில் எதை செய்வார்கள் என்று யாரும் யூகிக்க முடியாது. கும்பராசி கும்ப லக்னத்திற்கு நான்காம் வீட்டிலும் பத்தாம் வீட்டிலும் சந்திர பகவான் நீச்சம் உச்சம் அடைகிறார். தென்கிழக்கு திசையும் வடகிழக்கு திசையும் கும்பராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பாதகமாக இருக்கும். தென்கிழக்கு திசையில் விவசாய நிலங்கள் இருக்கிறது என்றால் அங்கே கிணறு வெட்டினாலும் சரி, போர் போட்டாலும் சரி, பெரும்பாலும் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் பற்றாக்குறை தான் இருக்கும். சரியாக நல்லா வெள்ளாமை பண்ண முடியாது. வடகிழக்கு திசையில் கிணறு வெட்டினாலும் போர் போட்டாலும் தண்ணி வராது. விவசாயத்திற்கு பத்தியும் பத்தாமல் தான் நீர் கிடைக்கும். கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு தென்கிழக்கு திசையில் இருக்கக்கூடியவர்களும் வடகிழக்கு திசையில் இருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். கெட்ட பெயர் பண்ணுறது, அவர்களால் வந்து உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுவது. தென்கிழக்கு திசையிலிருந்து உங்களுக்கு நண்பர்கள் வருகிறார்கள் என்றால் அவர்கள் வழியில் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சந்திக்கக்கூடிய நிலையும் கும்பராசி கும்ப லக்னங்களுக்கு ஏற்பட்டுவிடும். கும்பராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டிலே விரயத்திலே அதி உச்ச பலம் பெறுகிறார். பெரும்பாலும் கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு விவசாய நிலம் இருக்கும். பெரும்பாலும் விவசாயிகளாக இருப்பார்கள். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். தென் திசை நேர் தென் திசை உங்களுக்கு யோகம். மேற்கு திசையும் கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம். வடகிழக்கு தென்கிழக்கு கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பாதகம். இந்த திசைகளில் உங்களுக்கு நண்பர்கள் இருந்தாலும் உறவினர்கள் இருந்தாலும் அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருப்பது கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது. வீட்டில் எந்த திசையில் தலை வைத்து படுத்துங்கினால் வாழ்க்கையில் நூறு சதம் உறுதியாக முன்னேற்றம் வரும் என்பதை ஜோதிட ரீதியாக கிரகங்கள் ரீதியாக பலன்கள் காண்போம். திசைகள் எட்டு: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. எட்டு திசைகள் உண்டு. எல்லா நாளும் எல்லா வருடமுமே நேர் வடக்கு திசையில் ஒரு நட்சத்திரம் தெரியும். இரவு ஏழு மணிக்கு மேல் பார்த்தால் அந்த நட்சத்திரம் தெரியும். விடியற்கால வரைய அதே இடத்துல தான் இருக்கும். எல்லா நாளும் எல்லா வருடத்திலும் அந்த நட்சத்திரம் அதே இடத்தில் காணலாம். வீடு தாத்தா கட்டிய வீடாக இருக்கலாம், அப்பா கட்டிய வீடாக இருக்கலாம். அவரவர் ராசிக்கு தகுந்தவாறு வீட்டு வாசல்படி இருக்காது. வீட்டில் நாலு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர் கூட்டு குடும்பமாக கூட இருக்கலாம். இரவில் படுத்து தூங்கும்போது நல்லா தூக்கம் வர வேண்டும். தூக்கத்தினால் அதிர்ஷ்டம் வர வேண்டும்.
கும்பராசி கும்ப லக்ன அன்பர்கள் எந்த திசையில் தலை வைத்து படுத்தூங்கினால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும்? ராசி கட்டங்கள் பனிரெண்டு. மேசம் முதல் மீனம் வரை ராசி கட்டங்கள் பனிரெண்டு. இந்த பனிரெண்டு ராசி கட்டங்களில் மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த நான்கு ராசி லக்னங்களில் உச்ச நீச்ச கிரகங்கள் கிடையாது. உச்ச நீச்ச கிரகங்கள் மற்ற எட்டு வீடுகளில் உண்டு. பெரும்பாலும் கும்பராசி என்பவர்களுக்கு பனிரெண்டாவது வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சம். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சுக்கிர பகவான் உச்சம். கும்ப லக்ன கும்பராசி என்பவர்கள் தொழில் வேலை மூலம் நீங்கள் உயர வேண்டுமென்றால் உங்கள் வீடு எந்த திசையில் வேண்டுமானாலும் தலைவாசல் இருக்கலாம். தொழில் வேலை மூலம் அதிக பணம் சம்பாதிக்கணும், நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றால் தென் திசையில் தலை வைத்து தூங்கலாம். ஏன்னா தென் திசையில் செவ்வாய் பகவான் அதி உச்ச பலம் பெறுகிறார். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில், கை நிறையா பணம் கட்டுக்கட்டாக சம்பாதிக்கலாம். திருமணம் ஆகாதவர்கள், பெற்றோரிடம் வீம்பு பிடிக்கக்கூடியவர்கள், பிடிவாதமாக இருக்கக்கூடியவர்கள், விதண்டாவாதம் பேசி கொண்டிருப்பவர்கள், சாமியாராக சன்னியாசமாக துறவரம் செல்வேன் அப்படின்னு கோயில் குளமாக சென்று கொண்டிருப்பவர்கள், கும்பராசி இளைஞர்கள் ஆண் பெண் இருபாலினரும் திருமண வயதை கடந்தவர்களாக இருந்தாலும் சரி, திருமண வயதில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வடமேற்கு திசையில் உள்ள அறையில் உங்கள் வீட்டில் வடமேற்கு திசையில் உள்ள அறையில் கிழக்கே தலை வைத்து படுத்து தூங்குங்கள். சாஸ்திர சம்பிரதாயங்கள் படி ஆண் பெண் இருபாலினருக்கும் திருமணம் நடக்கும். கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் வயது கடந்து தாமதப்பட்டவர்களும் உங்கள் வீட்டில் வடமேற்கு அறையில் கிழக்கே தலை வைத்து படுத்து தூங்குங்கள். கூடிய விரைவில் மூன்று மாதத்திற்குள் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கும்பராசிக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. சுக வேதனை தீர்ந்து சுபகாரியங்கள் நடக்க வேண்டுமென்றால் இன்னொரு திசை கிழக்கு. அதாவது வடமேற்கு திசையில் கிழக்கே தலை வைத்து படுத்து தூங்கும்போது சுக வேதனை தீரும். நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம், காலாகாலத்தில் நல்ல இடத்தில் திருமணம் செய்யலாம். கணவன் மனைவிக்குள்ள அந்நிய வன்னியமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கும்பராசி கும்ப லக்ன அன்பர்கள் வாழலாம். தெற்கு திசையும் கிழக்கு திசையும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக உள்ளது. வடகிழக்கு திசையும் தென்கிழக்கு திசையும் கும்ப லக்கண ராசி என்பதற்கு பாதகமாக வரும். அந்த திசையிலிருந்து உங்களுக்கு நண்பர்கள் வந்தாலும் சரி, அந்த திசைக்கு நீங்கள் வேலை விஷயமா, தொழில் விஷயமா, வியாபார விஷயமா, வர்த்தக விஷயமா செல்லும் பொழுது பெரும்பாலும் லாபங்கள் சம்பாதிக்க முடியாது. விரயங்கள், கடன், நஷ்டங்கள் தான் ஏற்படும். தெற்கு திசையில் தலை வைத்து படுத்துங்கள். வியாபாரம், தொழில், வர்த்தகம் மிகச்சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்கள் நிறைய கோயிலுக்கு போய் நிறைய பரிகாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் உங்கள் வீட்டில் வடமேற்கு திசையில் கிழக்கே தலை வைத்து படுத்து உறங்குங்கள். ஒரு மூன்று மாதத்திற்குள் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.